பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் யோவான் சுவிசேஷ புத்தகம் 19வது அதிகாரம் 30வது வசனத்தில், இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார். எனக்கு அன்பான தேவனுடைய ஜனங்களே, இது இயேசு கிறிஸ்து சிலுவையில் பேசின ஆறாவது வார்த்தை. முடிந்தது, எல்லாம் முடிந்தது. பிதாவின் சித்தத்தை நான் நிறைவேற்ற வந்தேன். அந்த பிதாவின் சித்தத்தை நான் என்ன செஞ்சுட்டேன்? நிறைவேற்றிட்டேன். அதனால எல்லாம் முடிந்தது, எல்லாம் முடிந்தது என்று சொல்லி தன் ஆவியை ஒப்பு கொடுத்தார் என்று வசனம் இருக்கிறது. பாருங்க, அதற்கு முன்பதாக அவரை சிலுவையில் அடிக்கும்படியாக பரிசேயர்கள், சதுசேயர்கள் எல்லாரும் என்ன பண்ணாங்க? அவரை சிலுவையில் அடித்து அவரை என்ன பண்ணாங்க? கை கால்களில் ஆணிகள் அடிக்கப்பட்டு கசப்பு நிறைந்த காடியை கொடுத்து முள்முடி சூட்டி எல்லாவற்றையும் அவங்க என்ன செஞ்சுட்டாங்க? நம்ம முடிச்சிட்டோம், அவரை சிலுவையில் அடிச்சிட்டோம், அவர் மரிக்க போறாரு, நம்ம எல்லா காரியங்களையும் முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாலும், ஆனால் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் அவர் ஜீவன் பிரியுது, எல்லாம் முடிந்தது, என் ஆவியை ஒப்புவிக்கிறேன். எனக்கு அன்பானவர்களே, தேவனுடைய சித்தம் இந்த பூமியில நிறைவேறும் மற்றும் பிதாவானவர் என்ன செய்கிறாரு? அவருக்கு ஜீவனை கொடுத்து வைத்திருந்தார். அவர் ஜீவனை கொடுத்திருக்கிறார். எப்போ குமாரானவன் என்னெல்லாம் முடிச்சிட்டேன், என் ஆவியை நினைச்சிறேன், ஒப்பு வைக்கிறேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் என்ன செய்யுது? இயேசு கிறிஸ்துனுடைய ஜீவன் எடுக்கப்படுகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய ஜனங்களே, அதற்கு முன்பாக நம்ம யோவான் சுவிசேஷ புஸ்தகத்துல பார்க்குறோம், பிதாவின் இடத்துல ஒரு காரியத்தை இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். பிதாவே, நீங்களும் நானும் ஒன்றாக இருக்கிறது போல இவர்களும் நம்மளோடு என்ன செய்யணும்னா ஒன்றாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்றாரு? இயேசு கிறிஸ்து பிதாவின் இடத்துல சொல்லுகிறார். அப்ப நாமளும் பிதாவின் இடத்துல போய் ஒன்றாக இருக்கும்படியாக அவருக்கும் அவர் அந்த பிதாவின் இடத்துல நாம் போய் சேர முடியாதபடிக்கு இருக்கிற எல்லா பாவங்களுக்காகவும் இயேசு கிறிஸ்து என்ன செஞ்சார்னா மரித்தார். மரித்து அந்த பிதாவானவருக்கும் நமக்கும் இருக்கிற அந்த தடுப்பு சுவர்களை, அந்த பாவம் என்கிற பலியை என்ன செஞ்சார்? இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டு இந்த பூமியில என்ன செஞ்சார்? அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு என்ன செஞ்சார்? தன் ஜீவனை என்ன செஞ்சிருக்கிறாரு? ஒப்பு கொடுத்தார். அதான் சொல்ற, மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தி என்ன செஞ்சாருன்னா ஜீவனை ஒப்பு கொடுத்தார். அப்ப அவர் சொல்றாரு, நீங்க நான் பிதாவினுடைய சித்தத்தை செய்தது போல என் பிள்ளைகள் என்னுடைய சித்தத்தை என்ன செய்வாங்க? செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இன்றைக்கு நம்ம இடத்துல எதிர்பார்க்கிறார். பாருங்க, கடைசி நேரத்துல கசப்பு காடியை என்ன செய்யறாங்க? கொடுக்குறாங்க. அதை வாங்க மறுக்கிறாரு, வாங்குறாரு. எனக்கு அன்பான தேவனுடைய ஜனங்களே, இன்றைக்கு பிதாவின் சித்தத்தை குமாரன் செய்தார். இன்னைக்கு குமாரனுடைய சித்தத்தை நாம செய்கிறவங்களா இருக்கிறோமா? எந்த காரியத்தை பிதா இயேசு கிறிஸ்துவுக்காக நம்ம செய்திருக்கிறோம்? அவர் சொல்லுகிறார், உனக்காக நான் மரிச்சேனே, நீ எனக்காக நீ என்ன செய்தா, என்ன செய்து கொண்டிருக்கிறார்? நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், இயேசு கிறிஸ்துனுடைய பிள்ளை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, அவர் செய்த சித்தம், பிதாவின் சித்தத்தை குமாரன் செய்தது போல குமாரனுடைய ரத்தத்தினால் கழுவப்பட்ட நாம தேவனுடைய சித்தம் செய்கிறவங்களா இருக்கிறோமா? இன்றைக்கு கர்த்தருக்காக நான் இந்த காரியத்தை செய்வேன் என்று ஒரு பொருத்தனை பண்ணி செபிக்கிற நாம அந்த காரியத்தை நாம் முழுமையாய் செய்து முடிக்கிறோமா? முடிந்தது என்று சொல்ல முடியுமா? இன்னைக்காக இந்த ஊழியத்தை நான் செய்தேன், கர்த்தருக்காக செய்வேன் என்று சொல்லும்போது அந்த காரியத்தை பரிபூரணமாய் நாம் செய்கிறோமா? எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம நியூ இயர் அன்னைக்கு அநேக பேர் பொருத்தனைகள் என்ன செய்கிறோன்னா எடுக்கிறோம். நான் கர்த்தருக்காக அதை செய்வேன், நான் கர்த்தருக்காக நான் செபிப்பேன் அப்படின்னு பொருத்தனை நிறைவேற்றுறோம். அந்த ஒரு வருஷம் எண்டில் இந்த வருஷத்தில் நான் எடுத்த பொருத்தனையை நான் முடித்து விட்டேன் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியுமா? இல்லை. எல்லா காரியத்திலும் எப்படி இருக்கிறோம்? எல்லாவற்றிலையும் நம்ம என்ன செய்யறோம்? அறகுறையாக இருக்கிறோம். பாதி தான் செய்கிறோம், பாதி என்ன பண்ண முடியல, செய்ய முடியல. இது தேவனுக்கு பிரியம் இல்லை. நாம் அவருடைய பிள்ளைகள் என்று சொல்லுகிறோம் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்துவை போல, அவர் பிதாவின் சித்தத்தை செய்தது போல குமாரனுடைய சித்தத்தை நாம் என்ன செய்கிறோம்னா செய்கிறவர்களாக இருப்போம். வருஷத்துல ஒரு தடவை இந்த புனித வெள்ளி அன்றைக்கு 7 வார்த்தைகளை குறித்து தியானிக்கிறது மாத்திரம் இல்லை, அந்த 7 வார்த்தையில தேவன் நமக்கு சொல்லுகிறது என்ன, எந்த காரியத்துல நாம் பின்வாங்கி இருக்கிறோம் என்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம் என்று சொன்னால் அவருடைய சித்தம் செய்கிறவர்களாக நம்ம என்ன செய்வோம், இருப்போம். பெயர் கிறிஸ்தவங்களா இல்லைங்க, கர்த்தருக்காக ஒரே ஒரு வாழ்க்கை, அது அவருக்காக நாம் வாழும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், அவருக்காக நாம் வாழும் பொழுது இம்மைக்குரிய ஆசீர்வாதத்தையும் மறுமைக்குரிய ஆசீர்வாதத்தையும் நாம் பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்வார். இன்னைக்கு நம்ம சொல்லலாமா? அன்னைக்கு பிதாவானவரை பார்த்து இயேசு கிறிஸ்து சொன்னார், எல்லாம் முடிந்ததுப்பா, நீங்க சொன்ன வேலை எல்லாவற்றையும் நான் என்ன செஞ்சுட்டேன், முடிச்சிட்டேன்ப்பா அப்படின்னு சொன்னாரு. இன்றைக்கு குமாரனை பார்த்து நம்ம சொல்ல முடியுமா? ஏசப்பா எனக்கு நீங்க கொடுத்த பொறுப்பை நான் நிறைவாய் செஞ்சு கொண்டு இருக்கிறேன்ப்பா, நீங்க எனக்கு கொடுத்த காரியங்களை நான் நிறைவாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன்ப்பா அப்படின்னு நம்மளால சொல்ல முடியுமா? அப்படி முடியாது என்று சொன்னால் இன்றைக்கு மறுபடியும் நம்மளே நாமளே என்ன செஞ்சுக்கிறோம், புதுப்பித்துக் கொள்வோம். அவர் நமக்காக மரித்தார், அவர் நமக்காக ஜீவனை கொடுத்தார். அதே போல நாம் அவருக்காக அவருடைய காரியங்கள், அவர் இந்த பூமியில சகலவற்றிற்கும் அவருடைய இயக்கம் என்ன, சகல பேருக்கும் என்ன செய்யணும்னா சுவிசேஷத்தை அறிவியுங்கள் அப்படிதான் ஆண்டவர் சொல்லிவிட்டு போனார். அப்ப அவர் நமக்கு கொடுத்த பொறுப்பை நாம் சுவிசேஷம் அறிவிக்கிறோமா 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 அப்படின்னு நாம் ஒவ்வொரு நாளும் என்ன செய்யணும்னா நினைக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு நபருக்காவது தேவனுடைய வசனத்தை, தேவனுடைய சுவிசேஷத்தை நாம் சொல்லுதிருப்போம் என்று சொன்னால் இன்றைக்கும் நம்முடைய தேசம் முழுமையாக ரட்சிக்கப்பட்டிருக்கும். அப்ப அந்த பொறுப்பை கர்த்தர் நம்முடைய கரத்துல கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால், அவர் முடிந்தது என்று சொன்ன காரியத்தை, நான் வந்த வேலையை நான் முடிச்சிட்டேன், இனி என் பிள்ளைகள் செய்ய வேண்டிய வேலையை அவர்கள் செய்வார்கள் என்று சொல்லி நம்ம கரத்துல கொடுக்கப்பட்ட அந்த பொறுப்பை இந்த நாளிலிருந்து நாம் மறுபடியும் புதுப்பித்து அவர் சொன்ன வேலையை நாம் செய்வோம் என்று சொன்னால், நாம பிதாவின் இடத்துல ஆண்டவருடைய சமூகத்துல போய் நியாய தீர்ப்புல எல்லாவற்றிலையும் தேவன் நம்மளை எடுத்து அவருடைய செல்ல பிள்ளையாக நம்மளை எடுத்து பயன்படுத்துவார், ஆசீர்வதிப்பார். நம்மளை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை என்ன செய்வானா செய்வார். உலக ரட்சிப்புக்கும் நம்முடைய தேச ரட்சிப்புக்கும் எல்லாருக்கும் சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டிய பொறுப்பும் கர்த்தர் நம்முடைய கரத்துல கொடுத்திருக்கிறார். அதை நாம் தீவிரமாய் செயல்படுவோம். செய்து முடித்து நாமும் பிதாவின் இடத்துல, ஏசப்பா நான் கொடுத்த காரியத்தை நான் செய்து கொண்டு இருக்கிறேன் என்று சொல்லி சொல்லும் அளவுக்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக.
தேவன் இந்த நாளிலும் இந்த முடிந்தது என்ற வார்த்தை மூலியமாக கர்த்தர் உங்களோடு பேசியிருப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். தேவன் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. இந்த வார்த்தையின்படி நாம் கைக்கொள்வோம், கேட்போம், அதன்படி நடந்து கொள்வோம். அப்போ நம்ம பாக்கியவான்களாக இருப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.